Welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான பொங்கல் தான் பார்க்க போகிறோம்.
வந்து போகணும்னு இன்னொரு வாரத்தில்
அந்த பொங்கல் வந்து நல்லா தளதளனும் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியும் சிறுதானியங்களை வச்சுட்டு எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி குதிரவாளி அரிசி நான் என்ன பண்ணேன், இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு, அதாவது 1/4 கிலோ அளவுக்கு குதிரவாளி அரிசி எடுத்திருக்கேன்னா இதில் 1/4 டம்ளர் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் 200 கிராமுக்கு 50 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இதை வந்து நான் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ரெண்டுத்தையுமே ஊற வச்சுட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இது எல்லாமே எடுத்து இதில் போட்டுடலாம். சாம அரிசி, குதிரவாளி இது ரெண்டுத்துலேயுமே நீங்கள் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணியெல்லாம் வடிச்சிடலாம். வடிச்சிட்டு எல்லாமே எடுத்து இதில் போட்டுடலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு அப்படின்றதுனால இந்த அளவுக்கு வருது. இதையும் எடுத்து இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் இப்போ இதில் நெய் சேர்ப்போம். லேசாக தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, லேசாக வந்து ஒரு வாட்டி சூடு பண்ணிடுவோம். இந்த மாதிரி வதக்கிட்டு போடும் போது பொங்கல் வந்து நல்லா மணமாக இருக்கும். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகமும் போட்டுக்குங்க. இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், இந்த பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த அரிசிக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கேன். இதுக்கு மட்டும் நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம், இந்த பருப்புக்கு எடுக்க வேண்டாம். இதில் 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். 1 2 3 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டோம். பாருங்கள், இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சுருவோம். வெயிட் போட்டுடலாம். பாருங்கள், வெயிட் போட்டாச்சு. இது 5 விசில் வரட்டும். ஸ்லோ ஃப்ளேமில் 2 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் என்னென்னலாம் போட்டு தாளிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இந்த பொங்கல் அதாவது இந்த பொங்கலுக்கு வந்து தேங்காய் சட்னியே நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இதுக்கு 1/4 மூடி அளவுக்கு தேங்காவும், ஒரு 3 இதழ் வந்து கருவேப்பிள்ளை, கொஞ்சமாக கொத்தமல்லி, பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ஒரு 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பாருங்க, இஞ்சி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். 1/4 இன்ச்சோட கம்மியாக போட்டுக்கலாம். இது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். தேவையான அளவுக்கு உப்பு, பாருங்க, இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பாருங்க, இதில் வந்து சின்ன பீஸ் வந்து பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பெருங்காயமும் சின்னதாக போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இதை பல்ஸில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ வந்து பாருங்கள், பொங்கல் ரெடி ஆகிடுச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், இப்போ பார்க்குறதுக்கு மேலால் தண்ணி இருக்க மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்றேன். பாருங்கள், பொங்கல் வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராகிடுச்சு. இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்குவோம். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஜீரகம் ரெண்டுமே இதில் சேர்த்துக்கலாம். பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் நல்லா வாசனை கொடுக்கும், அதனால் அதையும் சேர்த்துருவோம். இஞ்சி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு ரெண்டாக பிச்சு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். எல்லாமே சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். இதுலேயே ஒரு 2 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். எதையுமே கருக விட்டுறக்கூடாது. எல்லாம் ஒன்றா சேர்த்து இப்படி வதக்கும் போது என்னாகும், நமக்கு வந்து நல்லா பொரிஞ்சிரும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுவோம், கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி இலையை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். போதும், இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். இப்போ இதை எடுத்து இதில் ஊற்றிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடுவோம். ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே எல்லாம் ஒன்றா சேர்ந்து இருக்கட்டும். சூப்பராக வந்துருச்சு பொங்கல். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம்.
நமக்கு ரொம்ப தளதளன்னு ரொம்ப அப்படியே ஓடுற மாதிரி இருக்குமா அப்படின்லாம் யாரும் நினைக்காதீங்க. நம்ம வந்து செய்யும் போது உங்களுக்கு தளதளன்னு இருந்தது இல்லையா? இப்போ எடுத்து சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா நம்ம கடையிலெல்லாம் எப்படி பொங்கல் வாங்கணும்னா எப்படி இருக்கும் பாருங்கள், சாஃப்டாக. இதை அப்படியே நல்லா அப்படியே இதில் உருட்டி சூப்பராக இருக்குது. ஒரிஜினல் பொங்கலுக்கும் சிறுதானியத்தில் வைக்கிற பொங்கலுக்கும் எந்த வித்தியாசமுமே இல்லை. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி பொங்கல் செஞ்சுட்டு இதுக்கு சாம்பார்லாம் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. சட்னி இருந்தாலே போதும், நல்லா அட்டகாசமாக இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்களும் இதே மாதிரி ஒரு பொங்கலை செஞ்சு கொடுங்க. இதில் குதிரைவாலி அரிசிலையும் செய்யலாம், தினை அரிசிலையும் செய்யலாம், சாம அரிசிலையும் செய்யலாம். நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.